கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தேமுதிக சார்பாக பல்வேறு கிராமங்களில் 23.11.2024, 24.11.2024 இரண்டு நாட்களாக திருப்பாலப்பந்தல், முடியனூர், அருந்தக்குடி, பாடியந்தல், எடையூர், மேமாலூர், மொகலார், வீரட்டக்கரம், மேலத்தானூர், நெடுமுடியான், பொன்னியந்தல், மெய்யூர், வேங்கூர், பழங்கூர், குறிஞ்சிப்பட்டு, தி.கீரனூர் ஆகிய கிராமத்தில் தேமுதிக நிர்வாகிகள் புதிய வாக்காளர் சேர்த்தல் சரிபார்த்தல் செய்து வந்தனர். திருக்கோவிலூர் தேமுதிக மேற்கு ஒன்றிய செயலாளர் ரா. காமராஜ் தலைமையில் கனககனந்தல் ஊராட்சி வாக்குச்சாவடியில் பூத்து எண் 254, 255 புதிய வாக்காளர் சேர்த்தல் சரிபார்த்தல் நடந்தன. 12 புதிய வாக்காளர்கள் படிவம் கிராம நிர்வாக அலுவலர் பொன்னுசாமி மற்றும் கிராம நிர்வாக உதவியாளர் கோமதி அலமேலு இவர்களிடம் கொடுக்கப்பட்டன. மாவட்ட துணை செயலாளர் தவமணி வெங்கடேசன், பொதுக்குழு உறுப்பினர் பன்னீர்செல்வம், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் ராஜீவ்காந்தி, மாவட்ட வழக்கறிஞர் துணை செயலாளர் கே. வெங்கடேசன், எம். சத்யராஜ், எம்ஜிஆர்.ராஜு ராஜா, ஒன்றிய அவைத்தலைவர் நடராஜ், ஒன்றிய பொருளாளர் அருள்மணி, ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், மின்னல் மணிகண்டன், ஏழுமலை, இளைஞரணி செயலாளர் தாஸ் மற்றும் நிர்வாகிகள் ராஜேஷ், விஜயபிரபா, குணா, தர்மா, பெருமாள் பல்வேறு இடங்களில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் வி. ஜெய்சங்கர், PRO.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.